Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 4 2015 இலங்கையில் ரத்தினபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோட்டகத்தனா கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய விஜித் அப்படிங்கிற ஒரு நபர் மிட் நைட்ல அவரோட வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. அவர் பக்கத்து ஊர்ல ஒரு துக்க நிகழ்வுக்கு போயிட்டு அப்பதான் வீட்டுக்கு வந்திருந்தாரு. அவர் வீட்டுக்குள்ள வரும்போது மணி 10:15 இருக்கும். ஆனால் அந்த டைம்ல அவங்க மனைவி வீட்டில் இல்லை. அதனால இந்த டைம்ல இவங்க எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரூமுக்கு போய் பார்க்கறாங்க. அங்கேயுமே அவங்களோட மனைவி சந்திராணி இல்லை. உடனடியாக விஜிதா என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட மகனோட ரூமுக்கு போய் அம்மா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அவரோட மகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சீக்கிரமாவே தூங்கிட்டேன், அம்மா எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பதான் விஜிதா வீட்டோட பேக் டோர் ஓப்பன்ல இருக்கிறத பாக்குறாரு. உடனடியாக அந்த டோர்கிட்ட போய் பார்க்கும்போது அங்கே சில ரத்த கரைகளும் இருந்திருக்கு. இதனால தன்னோட மனைவிக்கு ஏதோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு. உடனடியாக போலீஸும் விஜித்தோட வீட்டுக்கு விரைந்து வந்துடுறாங்க. வீட்டை சுற்றி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே சந்திராணி கிடைக்கல. அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு பார்த்தாலும் சந்திராணி எங்கே போனாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. போலீஸ் அதிகாரிகள் என்னதான் தீவிரமாக விசாரணை பண்ணாலும் சந்திராணி எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியல. சந்திராணி காணாம போய் 3 நாள் கழிச்சு, அதாவது ஏப்ரல் 4 2015 கோட்டகத்தனா கிராமத்திலிருந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது கோட்டகத்தனா கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஓடையில ஒரு பெண்ணோட சடலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. உடனடியாக போலீஸும் அங்க விரைந்து போய் பார்க்கறாங்க. போலீஸ் வந்து பார்க்கும்போது அந்த ஓடையில ஒரு பெண் இறந்த நிலையில முழு நிர்வாணமா இருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு கண்டிப்பா இவங்களை யாரோ கற்பழிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. 3 நாளைக்கு முன்னாடி காணாம போன சந்திராணியை யாரோ கொடூரமா கொலை பண்ணி அந்த சிற்றோடையில போட்டிருக்காங்க. இது போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் தீவிரமா விசாரணை பண்றாங்க. சந்திராணியோட உடல்ல முதுகு, கழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல டீப்பான வெட்டுக்காயங்கள் இருந்திருக்கு. கில்லர் சந்திராணியை மிக கொடூரமான முறையில் அங்க கொன்னு போட்டிருந்திருக்கான். இதை பார்த்து போலீஸ் அதிகாரிகளே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. கோட்டகத்தனா கிராம மக்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் இந்த கேஸ் ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே இதே மாதிரி இந்த கிராமத்துல பல கொலைகள் நடந்திருக்கு. சந்திராணியோட இறப்பு மாதிரியே அதே பேட்டர்ன்ல நிறைய கொலைகள் நடந்திருக்கு. 2008ல இருந்து 2015 வரைக்கும் அந்த 9 வருஷம் ஒரு சீரியல் கில்லர் கோட்டகத்தனா கிராமத்தையே கதிகலங்க வச்சிருக்கான். கோட்டகத்தனா கிராமமே 9 வருஷமா அந்த சீரியல் கில்லருக்காக பயந்து நடுங்கிட்டு இருந்துச்சு. இந்த சீரியல் கில்லர் குறிப்பா வயது முதிர்ந்த பெண்களை தான் கடத்தி கொடூரமா கொலை பண்ணிடுறான். தனியா வாழ்ந்துட்டு இருக்க பெண்களை டார்கெட் பண்ணி கொலை பண்ணியிருக்கான். இலங்கையில இருக்க கோட்டகத்தனா கிராமத்தையே கதிகலங்க வச்ச இந்த சீரியல் கில்லரை போலீஸ் அதிகாரிகள் பிடிச்சாங்களா இல்லையா, இறுதியா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த கோட்டகத்தனா கிராமம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் குறைவான வீடுகள் தான் இருந்திருக்கு. அந்த கோட்டகத்தனா கிராமத்தில் தான் அந்த சீரியல் கில்லர் பல கொலைகளை பண்ணியிருக்கான். இப்போ ஜூலை 21, 2008 கோட்டகத்தனா கிராமத்தில் வசிச்சுட்டு வர செல்லையா மாரியம்மா அப்படிங்கிற ஒரு பெண் காணாமல் போகிறாங்க. 56 வயது நிறைந்த அந்த செல்லையா மாரியம்மா அப்படிங்கிற பெண் எங்கே போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. இதனால போலீஸ்க்கும் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் தொடர்ந்து விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியல. போலீஸார் எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கிடைக்கவே இல்லை. அவங்க காணாமல் போய் 2 நாள் கழிச்சு அவங்களோட உடல் கோட்டகத்தனா கிராமத்தோட குளக்கரையில சடலமாக கிடைச்சிருக்கு. கில்லர் மாரியம்மாவை கொடூரமான முறையில கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான். மாரியம்மா மனநிலை சரியில்லாதவங்க. அவங்கள கொலை பண்ணி அந்த குளக்கரையில போட்டுட்டு போயிருக்கான் கில்லர். இந்த கேஸ்லயும் போலீஸ்னால கில்லரை கண்டுபிடிக்க முடியல. நவம்பர் 19, 2008 பக்கத்துல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா ஆரியவதி அவங்கள காணோம். உடனடியாக போலீஸ்க்கும் தகவல் பறக்குது. போலீஸ் வந்து விசாரணை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களும் எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி பெண்கள் தொடர்ந்து காணாமல் போகிறாங்க. அதுக்கப்புறம் சடலமாக கிடைக்கிறாங்க. போலீஸ் ஒரு பக்கம் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கில்லரை பிடிச்ச பாடு இல்லை. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு இவங்களோட உடலும் குளக்கரையில் சடலமாக கிடைக்குது. ஆரியவதியும் யாரோ கழுத்தை நெரிச்சு கொடூரமாக கொலை பண்ணி அங்கே போட்டிருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம் கில்லர் அவங்கள ரேப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதும் தெரியுது. மே 30, 2011 ஹீன் மேனிக்கே அப்படிங்கிற 88 வயது மூதாட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. போலீஸ் அதிகாரிகளும் ஹீன் மேனிக்காவை எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்களோட உடலும் கோட்டகத்தனா கிராமத்தில் இருக்க குளக்கரையில கிடைச்சிருக்கு. அந்த 88 வயது மூதாட்டியும் கொடூரமாக கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அந்த மூதாட்டி இறந்ததுக்கு அப்புறம் கில்லர் அவங்களோட உடல் உறவு வச்சிருக்கான் அப்படிங்கிறதும் தெரிய வருது. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கோட்டகத்தனா கிராமம் ரொம்பவே பயந்து நடுங்கிட்டு இருந்துச்சு. குறிப்பா இந்த கில்லர் தனியாக வசிக்கிறவங்கள தான் டார்கெட் பண்ணி கொலை பண்ணியிருக்கான். ஹீன் மேனிக்கே தனியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அவங்கள கடத்தி கொடூரமாக கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்கான். கூடவே கில்லர் வயது முதிர்ந்த பெண்களை தான் டார்கெட் பண்ணி கொலை பண்ணியிருக்கான். கில்லர் கொலை பண்ண 18 பேர்த்துல 13 பேர் 60 வயதை கடந்தவங்க. இதை கேட்டு கோட்டகத்தன கிராமத்தில் இருக்க பெண்கள், குறிப்பாக 60 வயதை கடந்தவங்க எல்லாருமே பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹீன் மேனிக்கை கேஸ்ல 4 பேரை போலீஸ் கைது பண்ணாங்க. 4 பேரை கைது பண்ணி விசாரணை பண்ணாலும் தொடர்ந்து கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் விசாரணைக்கு அப்புறம் அவங்களையும் வெளியே விட்டுறாங்க. ஜூன் 17, 2012 கோட்டகத்தனா கிராமத்தில் இருக்க ஒரு வீடு தீப்பிடிச்சு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தீயணைப்பு துறையினர் வந்து அந்த தீயை அணைச்சிட்டு பார்க்கும்போது உள்ள 2 சடலம் இருந்திருக்கு. 66 வயது நிறைந்த ஒரு பெண்ணும் அவங்களோட மகளான 33 வயதான ஒரு பெண்ணும் அந்த வீட்டுக்குள்ளே இறந்து கருகி போயிருக்காங்க. இவங்களோட உடலை மீட்டு அட்டாப்சி பண்ணுறதுக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல இவங்க தீயில கருகி சாகறதுக்கு முன்னாடியே இவங்களை யாரோ கொலை பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பிப்ரவரி 2, 2012 நீல்மினி அப்படிங்கிற பெண்ணுக்கு அவங்களோட கணவர்கிட்ட இருந்து ஃபோன் வருது. அவங்களோட கணவர் நீல்மினிக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதனால பக்கத்து வீட்டுக்காரருக்கு அவரோட கணவர் ஃபோன் பண்ணுறாரு. அவர்கிட்ட பக்கத்து வீட்டில் நீல்மணி என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கணவர் சொல்லியிருக்காரு. அவங்களோட நெய்பரும் நீல்மணியோட வீட்டு கதவை தட்டுறாங்க. அப்பவும் நீல்மணி கதவை திறக்கவே இல்லை. அப்போ வீட்டை சுற்றி பார்க்கும்போது வீட்டோட பேக் டோர் ஓப்பனில் இருந்திருக்கு. அங்கே போய் பார்த்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு மிகப்பெரிய ஷாக். வீடு ஃபுல்லாகவே ரத்த கரையாக இருந்திருக்கு.
இதனால் அவர் பயந்து போய் அவரோட கணவர்கிட்டையும் போலீஸ்கிட்டையும் தகவல் கொடுக்குறாரு. விரைந்து போலீஸ் அதிகாரிகள் அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வீட்டில் நிறைய இரத்த கரை படிந்த கால் தடங்கள் இருக்குது. அந்த கால் தடங்களை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது வீட்டோட பெட்டில் ஒரு பெண் இறந்த நிலையில் இருக்காங்க. அவங்கள யாரோ ஷார்ப்பான கத்தியால் பல முறை குத்தி கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அந்த வீட்லேயே ரத்த கரை படிந்த ஒரு கத்தியும் கிடைச்சிருக்கு. இதை தவிர போலீஸ்க்கு எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. போலீஸ் அதிகாரிகளுக்கு இவங்க இறந்ததை விட ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இதே வீட்டில் நீல்மணி கூட அவங்களோட மகளும் இருந்திருக்காங்க. அவங்க மகளுக்கு 19 வயதாகுது. அவங்களையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வருது. அவங்க காணாம போன அதே நாள் ஒரு தேயிலை தோட்டத்துக்கு பக்கத்துல அவங்களோட இறந்த உடலை போலீஸ் மீட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் ஒரே பேட்டர்ன்ல தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வராங்க. போலீஸ்னால இது வரைக்கும் யாரையுமே கைது பண்ண முடியல. சில பேரை கைது பண்றாங்க, அதுக்கப்புறம் அவங்களையும் வெளியே விட்டுறாங்க. நிறைய பேர்த்த கைது பண்ணி விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் தொடர்ந்து கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த டைம்ல தான் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய குழு கிடைக்குது. கோட்டகத்தனா கிராமத்துல 18 பெண்கள் கொடூரமா கற்பழிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பண்ண கில்லர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தேடிட்டு இருக்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. இந்த கில்லர் கொலை பண்ண 18 பெண்கள்ல ஒருத்தவங்க தான் நாதன் பாப்பு. அந்த கொலை கேஸை போலீஸ் அதிகாரிகள் விசாரணை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நாதன் பாப்புவோட உடல்ல இருந்து கிடைச்ச டிஎன்ஏ ஒரு நபரோட மேட்ச் ஆயிருக்கு. இதனால 35 வயது நிறைந்த நீல் லக்ஷ்மணன் அப்படிங்கிற ஒரு நபரை கைது பண்றாங்க போலீஸ். அவரோட டிஎன்ஏவும் இறந்து போன நாதன் பாப்புவோட உடல்ல இருந்து கிடைச்ச டிஎன்ஏவும் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. இதனால இவரை கைது பண்ணி கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்றாங்க போலீஸ். அப்படி இவனை விசாரணை பண்ணும்போது ஏற்கனவே கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்த பெண்களோட உடல்ல இருந்த டிஎன்ஏவும் இவனோட டிஎன்ஏ 6 பெண்களோட பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. இதனால போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. கோட்டகத்தனா கிராமத்தில் நடந்த தொடர் கொலைகளுக்கு காரணம் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அதே மாதிரி நீல் லக்ஷ்மணனை கைது பண்ணதுக்கப்புறம் அந்த கோட்டகத்தனா கிராமத்தில் எந்தவித கொலையும் நடக்கல. இதுக்கப்புறம் தான் அந்த கோட்டகத்தனா கிராமத்து மக்கள் நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சாங்க. கில்லரை கைது பண்ணி கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க. ஆனால் அவரோட பேச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. இதன் மூலியமா நீல் லக்ஷ்மணன் மனநிலை சரியில்லாதவர் அப்படிங்கிறது தெரிய வருது. 2008லேருந்து 2015 வரைக்கும் 9 வருஷம் தொடர் கொலைகளை பண்ணிட்டு இருந்த அந்த கொலையாளியை போலீஸ் இறுதியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இலங்கையோட முதல் சீரியல் கில்லர் இந்த நீல் லக்ஷ்மணன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான கிரைம் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.